வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாவலாசிரியர் ஜெயகாந்தன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இருபத்தி நாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் தான் இவர் பிறந்திருக்காரு. ஆறு சாரி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் இவர் இறந்திருக்காரு. இவருடைய ஊர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் மஞ்சக்குப்பம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற நூலை எழுதி வெளியிட்டிருக்காரு. இந்த நூலுக்கு வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்கு. ஒரே கதைக்கருவை கொண்ட பல நூலாக எழுத வல்லவர் யார் தான்? இவர் தான். ஒரே கதைக்கருவு தான் இருக்கும், ஆனால் பல நூலாக எழுதக்கூடியவர் இந்த ஜெயகாந்தன். இவரை வந்து சிறுகதை மன்னன், சிறுகதை வேந்தன், சிறுகதை ஜாம்பவான் என்றெல்லாம் என்றெல்லாம் இவரை வந்து புகழ்கிறாங்க. ஞானபீட விருது, பத்ம பூ பூஷன் விருது இந்த ரெண்டையுமே பெற்றவர் யாருன்னா ஜெயகாந்தன். சமூக ஏற்றத்தாழ்வுகளை படம் பிடித்து காட்டுவதில் வந்து வல்லவர் யாருன்னாலும் ஜெயகாந்தன் தான். முதல் ஞானபீடம் விருது பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கி தான். அதே போல் நம்ம ஜெயகாந்தனும் ஞானபீடம் விருது வாங்கியிருக்காரு. இவருடைய சிறுகதைகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னி பிரவேசம், புது செருப்பு கடிக்கும், உண்மை சுடும், பிரம்மோபதேசம், ஒரு பிடி சோறு, இருளை தேடி, பிரளயம், ஒரு பகல் நேர பேசஞ்சர் வண்டி, திரிசங்கு சொர்க்கம், இரவில், ஆண்மை, கல்யாணி, சில நேரங்களில் சில மனிதர்கள், கங்கை எங்கே போகிறாள் அப்படிங்கிறதெல்லாம் இவருடைய சிறுகதைகள். இவருடைய சிறுகதை தொகுப்புகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதயம், ஒரு பிடி சோறு, இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவாரா, சுமை தாங்கி, யுகசந்தி, புதிய வார்ப்புகள், சுய தரிசனம், குருபீடம், சக்கரங்கள் நிற்பதில்லை. அடுத்து இவருடைய நாவல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அழைக்கிறது, பாரிசுக்கு போ, உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதான், ரிஷி மூலம், சமூகம் என்பது நாலு பேர், ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், சினிமாவுக்கு போன சித்தாளு, ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள். இதெல்லாம் அவருடைய நாவல்கள். நன்றி.